ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம வந்து பொந்து தேன் வந்து கட்டியிருந்துச்சி. மரம் வெட்டின மரத்துக்கு அடியில் வந்து வேலியில் இருந்துச்சு. அந்த வேலியில் இருந்த ஒரு மரத்துக்கு அடியில் ஈ போய் பொந்து தேனீ போய் விழுகிறத பார்த்தோம். சரி அப்படின்ட்டு வீட்டில் பாப்பாங்களோட போய் தேனை எடுப்போம் அப்படின்ட்டு போய் பார்த்தோம். அதே மாதிரி உள்ள பொந்துக்குள்ளே வந்து தேன் இருந்துச்சு. சரின்ட்டு மேலே வேலின்றதுனால மேலே முள்ளாக இருந்துச்சு. அந்த முள்ளை பூரா வந்து மெதுவாக அப்படியே எடுத்தோம். அதை வந்து வேகமாக எடுக்க முடியாது. அப்படி வேகமாக எடுத்தோம் அப்படின்னா அந்த கூட்டில் பட்டுச்சு இல்லை ஈ மேலே பட்டுச்சு அப்படின்னா வந்து அது கோவமாயிரும், அப்புறம் கொத்த ஆரம்பிச்சிடும். ஸோ வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்ட்டு ஃபஸ்ட்டு வந்து நம்ம கை போகிற அளவுக்கு முதல்ல அதை க்ளீன் பண்ணிக்கிறணும் மெதுவாக. சரின்ட்டு இப்போ உள்ளே எட்டி பார்த்தா தெரிஞ்சிச்சு, வெளியிலேயே ஒரு அடை கட்டியிருந்தது தெரிஞ்சிச்சு. சரி அப்படின்ட்டு மெதுவாக முள்ளை எடுத்துட்டு ஒரு கையை போகிற அளவுக்கு விட்டுட்டு உள்ளே பார்த்தா.
இதெல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் தேனே இருந்துச்சு. மற்றதெல்லாம் வந்து அந்த குஞ்சு ராட்டு அப்படியே ஒரு தட்டு எடுத்து எல்லாத்தையும் அந்த தட்டில் எடுத்து வச்சு எங்கள் வீட்டுக்கு கொண்டு வந்துட்டோம். பூராமே கொஞ்சம் பழைய ராட்டு அடை அப்படின்றதுனால வந்து கருப்பாக தான் இருந்துச்சு. அப்புறம் சரின்ட்டு அந்த தேன் இருந்துச்சுன்னா கொஞ்சம் வெயிட்டாக இருக்கும், நம்ம அந்த அப்படி தூக்கி பார்த்தாவே தெரியும். அதனால் அந்த தேன் இதை மட்டும் எடுத்து ஒரு துணியில் வச்சிட்டோம். ஏன்னா துணியில் வச்சு தான் அதை புளிய முடியும். மற்றதுலேயும் தேன் இருந்துச்சு, ஆனால் அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக லைட் லைட்டாக ஆன இருந்துச்சு. இதில் தான் அப்படியே ஃபுல்லாக இருந்துச்சு. அதனால் அப்படியே அதை வந்து புழிஞ்சிட்டோம்னா அப்படியே தேன் மட்டும் வந்துடும். ஒரு துணியை வச்சு அதுக்குள்ளே அந்த அடையை வச்சு புழிஞ்சோம்னா எவ்வளோ தேன் இருக்கோ அந்த தேன் பூரா உடஞ்சிரும். இதில் கொஞ்சமாக தான் இருந்துச்சு தேன். மற்றபடி ஆனாங்கன்னா ராட்டில் இருந்ததுனால கொஞ்சமாக இருந்ததுனால துணி கிண்ணத்தில் அப்படியே சரின்ட்டு அதை புழிஞ்சோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து அவ்வளோதான். இதுக்கு மேலே வந்து புழிஞ்சிட்டோம்னா அதுக்கு மேலே அதில் தேன் இருக்காது, எல்லா தேனும் உடஞ்சிரும். அப்புறம் அப்படியே அதை வந்து அந்த அடை வந்து நம்ம அதுக்கப்புறம் அது எதுக்கு ஆகாது, அது அவ்வளோதான், வேஸ்ட்டு தான். எவ்வளோ நம்ம வந்து அதில் தேன் வந்து புழிய முடியுமோ அதை புழிஞ்ச விடுது. மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸு, அது பாருங்கள் பிளாக் கலரில் இருக்குது. ரொம்ப பழைய ரொம்ப நாளாக வந்து இருந்ததுனால அந்த அடை வந்து அப்படியே கருப்பாயிருச்சு. அதில் கொஞ்சோண்டு தேன் இருந்துச்சு, அதனால் அதை அப்படியே அந்த ராட்டோடு வச்சு கடித்து சாப்பிட்டாச்சு. இது பாருங்கள், இப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த இது அந்த இதுலேருந்து வந்துச்சு இந்த ஹனிபி. இது பார்த்திங்கன்னா இது வந்து பூங்கட்டி. இது வந்து கொஞ்சம் புளிப்பாக இருக்கும். அந்த இதோடு சேர்த்து அந்த தேன் வச்சுருக்க அந்த ராட்டோட அடையோடு சேர்த்து அதை சாப்பிட்டோம்னா கொஞ்சம் ஒரு புளிப்பு கலந்த சுவை இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.